ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் கைகளை தொடு. இறுதி கட்டம் இது. உன் கையில் ஒன்று கிடைக்கும். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. நீ யோசித்து கொண்டே இருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் இந்த சாயப்பாவிற்கு நன்றாக தெரியும். முழு மனதாக நம்பி உன் எண்ணமும் செயலும் இருந்தால் உன் செயலில் நான் இறங்கி உனக்கு நிச்சய மாற்றத்தை கொடுப்பேன். ஆம் செல்லமே, நீ பட்ட மிகப்பெரிய வேதனைக்கு இதோ பதில் கிடைக்கப் போகிறது. என் கரங்களை பற்றிக்கொள் என் செல்லமே, என் கரங்களை இறுக பற்றிக்கொள். மிகப்பெரிய நல்ல செய்தி உன் காதில் கேட்கப் போகிறாய். என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் இதோ உடனடியாக தீர்ந்து விடுமா அல்லது எல்லாம் தொடர்கதையாக இருக்குமா என்ற ஒரு கேள்வி உனக்குள் எழும்புகிறது. அல்லது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் எழுந்தால் நடக்காது. நம்பிக்கைதான் முக்கியம். நம்பிக்கையோடு என்னுள் நம்பிக்கை வைத்தால் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். பொறுமையாக என்னை காலம் காலமாக வணங்கி வந்த என் செல்ல பிள்ளை நீ. உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள் எத்தனை கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி புலம்பினாய். என் மனம் பொறுக்கவில்லை. இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட போகிறது. ஏன் நல்ல இன்னும் சில நாட்கள் என்று கூறுகிறேன் அல்லவா? அதற்கான தக்க சமயத்தில்தான் உனக்கானது எல்லாம் நல்லதாக நடக்கும். அந்த நேரத்தில் நீ மகிழ்ச்சியில் துள்வாய், வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களிலிருந்து தப்பிவிட்டாய். உன்னை நல்ல நிலையில் வைக்கப் போகிறேன். உன் உடல்நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கைக்கான புத்துணர்ச்சியுடன் செயல்படு. உன் மனதில் என்னை கூக்குரலிட்டு அழைத்தாலே ஓடோடி வருவேன். ஆம் செல்லமே, நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. நல்ல நேரம் வந்துவிட்டது. அற்புதத்தையும் அதிசயத்தையும் உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். ஏனென்றால் என் கரங்களை பற்றிய உன் நேரத்தில் ஆம், உனக்கான எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. என் கைகளை சட்டென தொட்டுவிட்டாய் அல்லவா? அந்த நேரத்தில் உன் கைகளில் ஒன்று நல்லதாகத்தான் கிடைக்கும். பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே.
சில நேரங்களில் நீ சரியான இலக்கைத்தான் தீர்மானிக்கின்றாய், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறாய். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படு. வாழ்வில் வெற்றி உனதேதான். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, வருவது வரட்டும் போவது போகட்டும் என்று இருக்க பழகு. நிம்மதி உனக்காக நிச்சயமாக இருக்கும். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கின்றாய் என்ற அர்த்தம். நீ மிகவும் கவலையுடன் இருந்தால் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு அதிகமாக இருக்கிறது என்ற அர்த்தம். நீ மன அமைதியுடனும் இருந்தால் மட்டுமே நிகழ்காலத்தில் வாழ்கின்றாய் என்ற அர்த்தம். ஆம் செல்லமே, தைரியமாக இரு. உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் சூரியனை கண்ட பனி போல் இனி விலகப் போகிறது. நிகழ்காலத்தில் நடக்க இருக்கும் அந்த காலகட்டத்தை இனி அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நிகழ்காலம்தான் இப்பொழுது உன் கையில் உள்ள காலங்கள். அந்த அருமையான நேரத்தை வீணடித்து விடாதே. எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கலாம், அது எப்பொழுது வரும் என்று. ஆனால் அந்த எதிர்காலத்தை நினைத்தே நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் நாளை என்ன நடக்குமோ, நடந்து விடுமோ, நடக்காதோ என்று அந்த பயத்திலேயே மன அழுத்தத்திலேயே நீ இருந்தால் உனக்கான வெற்றி இலக்கை நீ அடைய முடியாது. அதேபோல்தான் கடந்த காலத்தையும் நினைத்து நடந்ததையே நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அதிலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆகவே உனக்கான நிகழ்காலத்தை நீ எவ்வளவு அருமையாக அனுபவிக்க கற்றுக்கொண்டாயோ அப்பொழுதுதான் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டதாக அர்த்தம். ஆம் செல்லமே, உன் சாயப்பாவை முழுமையாக நம்பு. என் மீது முழு நம்பிக்கை கொண்டால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இதோ உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றப் போகிறேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி என்றால் அதை அவர்களிடம் சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக இருப்பது நல்லது. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்று. நீ எதற்காக அமைதியாய் இருக்கிறாய் என்று. எந்த துன்பமும் என்னை மீறி ஒருபோதும் உன்னை நெருங்காது. என்னை மனதார நினைத்தால் மறுகணமே உனக்கு ஏதாவது ஒரு ஒளியால் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன் என் செல்லமே. உன் கவலையை போக்கிவிட்டேன். ஆம் செல்லமே, இதோ உன் கவலைகளை எல்லாம் போக்கி உன் கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா உன் அருகேதான் வந்து கொண்டிருக்கிறேன். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவற விடாதே.
எதுவாக இருந்தாலும் கலங்க வேண்டாம். எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் உள்ளது என்பதை புரிந்து கொள். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. கொஞ்சம் சாமர்த்தியம், கொஞ்சம் நடிப்பு, கொஞ்சம் பொய், கொஞ்சம் உண்மை இருந்தால்தான் இந்த உலகில் வாழ முடியும். தவறு செல்லமே, இந்த தூய குணங்கள் அனைத்தும் இருந்தால் வாழ்வில் வெற்றியே வர முடியாது. கெட்டவன் எல்லாம் நன்றாக இருக்கிறான், நல்லது மட்டுமே செய்யும் நான் எதற்காக கஷ்டப்படுகிறேன் என்று புலம்புகிறாயா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் நல்ல எண்ணங்கள், உன் நல்ல சிந்தனைகள் நிச்சயமாக உன்னை உன் வாழ்க்கையில் வெற்றி அடையச் செய்யும். நிதானம் ஒன்றே உன் நல்ல வழிக்கு கொண்டு செல்லும். உப்பும் உறவும் ஒன்று, ஏனென்றால் அளவாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உணவாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அது கசந்துவிடும். சிலருக்கு மனம் வெள்ளை, சிலருக்கு மனமே இல்லை, சிலருக்கு மனமே தொல்லையாக இருக்கிறது. உன் புன்னகைக்கு பின்னால் உள்ள வழி உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். கடந்து செல், காலங்கள் மாறும். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னை உன்னில் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கே. என்னதான் சிலருக்கு நீ நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவர்களுக்கு நெருங்கிய உறவு வரும்போது நீ யாரோதான். எனவே ஓர் அளவுக்கு மேல் அதிகமாக யாரிடமும் பாசம் வைக்காதே. யாருக்காகவும் தேங்கி ஏங்கி அழுது நிற்காதே. உன் வாழ்வில் யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை என உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதற்கு பழகு. ஆம் செல்லமே, உன்மேல் பாசம் கொண்டவர்களுக்காக பழகு. உன்மேல் நேசம் கொண்டவர்களுக்காக வாழ கற்றுக்கொள். நீ என் பார்வையில், என் பாதுகாப்பில், என்னுடைய அரவணைப்பில் இருக்கிறாய். ஆகவே எதற்காகவும் கலங்காதே, வருந்தாதே. விரைவில் உன் நிலை மாறும். உன் சாயப்பா நான் மாற்றி காட்டுவேன் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த அந்த வாழ்க்கை உன் கைகளில் நிஜமாக சேரப்போகிறது. ஆம் செல்லமே, உன் கனவு நிஜமாக போகிறது. இனி நீ நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். இப்போது இருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நீ நினைத்ததை நினைத்தபடி உன் கைகளில் சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இரு. ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், சத்குரு சாயிராம், சகலமும் சாயிராம், அற்புதம் சாயிராம்.